அதேவேளை உக்ரைன் போர்க்களத்தின் தாக்குதல் காரணமாக ரஷ்யா தன்னுடைய ஜெனரல்களை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கின்றது. இந்த போரின் பின்னதாக 7500 ரஷ்ய படைகள் ஆயுததாரிகளினால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய தலைவிதி என்ன? Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய லெபனானில் இருக்கும் விமானப்படை தளத்தினுடைய எதிர்காலம் என்ன? இப்பொழுது எங்குமே செல்ல முடியாத நிலையில் சிரியாவில் இருந்து அதன் எல்லை பகுதியில் அமைந்திருக்கின்ற லெபனான் நாடு நோக்கி ரஷ்யாவினுடைய ஏவுகணை கட்டமைப்புகளும் போர் விமானங்களும் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதில் முக்கியமானது ரஷ்யாவினுடைய மிகச் சிறந்த ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியாகிய S-400 மற்றும் S-300 போன்றவை மிக ஆபத்தானவை. இவற்றை உக்ரைன் போர்க்களத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை. இதன் காரணத்தினால் லெபனான் நோக்கி உள்ளே நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். லெபனானுக்குள் நகர்த்துகின்ற இந்த ஆயுதங்களை அதைத் தொடர்ந்து அவர்கள் எப்படி மேற்கொண்டு நகர்த்தப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. மேலும் இந்த போரின் பின்னதாக 7500 ரஷ்ய படைகள் ஆயுததாரிகளினால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய தலைவிதி என்ன? அவர்களை ரஷ்யாவிற்கு கொண்டு வருவதை விட முதலில் ஆப்பிரிக்காவில் கொண்டு சென்று இறக்குங்கள் என்று இப்பொழுது விமானங்களில் அவர்கள் ஆப்பிரிக்க போர்க்களங்கள் நோக்கி நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரையில் சிரியாவில் அதனுடைய இருத்தல் ஏறத்தாழ முடிவடைந்து விட்டது. நேற்று முன்தினம் தன்னுடைய தூதராலயத்தை மூடி சென்ற கையோடு ரஷ்யாவினுடைய கதை சிரியாவில் ஏறத்தாழ தோல்வியில் தான் முடிவடைந்திருக்கின்றது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ரஷ்ய படைகளினுடைய இந்த நகர்வை சட்டலைட் படங்களை அடிப்படையாக வைத்து வெளியிட்டிருக்கின்றது. அதேவேளை உக்ரைன் போர்க்களத்தின் தாக்குதல் காரணமாக ரஷ்யா தன்னுடைய ஜெனரல்களை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கின்றது. அந்த இழப்பானது எப்படி ஹிஸ்புல்லா அமைப்பு தன்னுடைய தலைவர்களை இழந்து தோல்வியை கண்டதோ, எப்படி கிளைகளை வெட்டி பின்னர் மரத்தை தரித்தார்களோ, அமெரிக்காவினுடைய போர்த்தந்திரம் சார்ந்ததாகவே இருக்கின்றது. இந்த காரியத்தை உக்ரைன் செய்து கொண்டும் இருக்கின்றது. இந்த தாக்குதலில் ரஷ்யாவினுடைய பிரபல படைத்துறை ஜெனரல் இகோர் கிரிலோவ், அவருடைய உதவியாளர் மேஜர் இல்ஜா பொலிகரோவ் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த தாக்குதல் மிகவும் தந்திரமான, கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு தாக்குதலாக இருக்கின்றது. இதற்கு தாமே பொறுப்பு என்று உக்ரைன் கூறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய முக்கியமான ஒரு பெரும் கிளை வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, இந்த செயல் உக்ரைனினுடைய எல்லை தாண்டிய தாக்குதல் என்றும் இவ்வாறான செயல்களை செய்யக்கூடாது என்றும் பிரிட்டன் சம்பிரதாயபூர்வமாக கூறியிருக்கின்றது. அதுபோல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய படைத்துறை பேச்சாளரும் உக்ரைன் இவ்வாறு எல்லை தாண்டி சென்று படைத்துறை ஜெனரல்களை கொல்லக்கூடாது, இது தவறானது என்றும் தன்னுடைய தரப்பிற்கு வசனமாக கூறியிருக்கின்றது. இதை செயற்படுத்தாமல் தடுப்பதன் மூலம்தான் இந்த உரைகள் உண்மைத்தன்மை பெறும் என்பதும், இதுவரை மேற்கு நாடுகள் உக்ரைன் ரஷ்யா விவகாரம் தொடர்பாக செய்யக்கூடாது என்று சொன்ன எதையும் 100க்கு 100% செய்யாமல் நிறுத்தவில்லை என்பதை ரஷ்ய அதிபர் அறிவார்.
டிசம்பர் 13 மிக்கேல் சியேட்சி கொல்லப்பட்டார். இவர் சாதாரணமான ஒருவர் அல்ல, ரஷ்யாவினுடைய AI தொழில்நுட்ப நிபுணர். ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம், ரஷ்யாவினுடைய விண்வெளி படைத்துறை மற்றும் ஏவுகணைகள், அதுபோல ரஷ்யாவினுடைய குருட்சர் ஏவுகணை KH-59, KH-69 ஆகியவற்றை உருவாக்கிய விஞ்ஞானி ஆவார். இவர் உக்ரைனினால் கொல்லப்பட்டார். இது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய அறிவியல் இழப்பாக இருக்கின்றது. கடந்த அக்டோபர் மாதம் நிக்கிட்டா கெலன்கோவ் 44 வயது கொல்லப்பட்டார். இவர் யார்? ரஷ்யாவினுடைய உளவு பிரிவினுடைய முன்னணி நிபுணர். காரில் துப்பாக்கியால் சுடப்பட்டபடி கிடந்தார். உளவு பிரிவினுடைய இரண்டாவது நிலை கமாண்டர் உக்ரைனிய போர்க்களத்தில் இருந்து வீடு திரும்பிய ஒரு வாரத்தில் இவருடைய இறந்த உடலம் காரில் காணப்பட்டது. உக்ரைன் காரணம். ஜூலை மாதம் 61 வயதுடைய ஜெனரல் மேகோமெட் கேண்டேயேவ் இறந்தபடி காணப்பட்டார். ரஷ்ய படைத்துறையினுடைய உயர்மட்டம் திடீரென இறந்தபடி இருந்தார். எப்படி இறந்தார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜூலை மாதம் ரஷ்யாவினுடைய GRU உளவு பிரிவினுடைய ஆபீசர் தர அதிகாரி கார் குண்டுவெடிப்பில் மரணம். யார் காரணம்? உக்ரைன். டிசம்பர் 23ஆம் திகதி உக்ரைனுடைய முன்னாள் அரசியல்வாதி ரஷ்யாவிற்கு புலம்பெயர்ந்து ரஷ்யாவுடன் இணைந்து கொண்ட இல்யா காயா கொல்லப்பட்டார். பூங்கா ஒன்றில் இவருடைய உடலம் காணப்பட்டது. இவரை தீர்த்து கட்டியதும் உக்ரைன் என்றே சந்தேகிக்கப்படுகின்றது. இவர் உக்ரைனில் பெரும் ஊழல் புரிந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மே மாதம் 2023ஆம் தேதி ரஷ்யாவினுடைய முன்னணி எழுத்தாளர் சக்கார் பிரிலிப்பின் கார் குண்டு வெடிப்பில் கொல்லப்பட்டார். ஏப்ரல் மாதம் 2023ஆம் ஆண்டு ரஷ்யாவினுடைய பிரபல எழுத்தாளர் மார்க்சிம் போமினுடைய வீட்டிற்கு ஒரு பாசல் வந்தது. துறந்தவுடன் அது வெடித்தது. அந்த இடத்திலேயே மரணமடைந்தார். ஏப்ரல் மாதம் 2022ஆம் ஆண்டு ரஷ்ய அதிபரனுடைய ஆலோசகராகிய யுல்ட்ரா நேஷனல் சிந்தனையாளர் அலெக்சாண்டர் டுகினினுடைய மகள் கார் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார். ரஷ்ய அதிபரனுடைய வலது கரம். இப்படி ரஷ்யாவினுடைய சிந்தனைகள், ரஷ்ய அதிபர் புட்டினுடைய எண்ணங்களை முன்னெடுத்து செல்லுகின்றவர்கள் எல்லாம் படிப்படியாக வீழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் தனிமரமாகி கொண்டிருக்கின்றார். இது இஸ்ரேல் மத்திய கிழக்கில் நடத்தி கொண்டிருக்கின்ற போருக்கு இணையான ஒரு போராக இருக்கின்றது. கிழக்கு ஐரோப்பாவில் இன்னொரு இஸ்ரேலாக உக்ரைன் உருவாகின்றதா என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் உக்ரைனினுடைய போர் முறைகளும் இஸ்ரேலினுடைய போர் முறைகளும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. உக்ரைனின் பின்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலின் பின்னால் அமெரிக்காவும் இருப்பதும் இன்னொரு விடயமாக இருக்கின்றது. எனவே ரஷ்யா இந்த போர் வியூகத்தை தாங்க முடியுமா? அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தலைவர் ரஷ்யா சென்று ரஷ்ய அதிபரிடம் நீங்கள் இந்த போரில் வெல்ல மாட்டீர்கள், தயவு செய்து போரை தொடங்காதீர்கள் என்று கூறியதும், எப்படி என்னை வெல்லுவீர்கள் என்ற கேள்விக்கு இப்படித்தான் வெல்வோம் என்று அவர்கள் கூறியதும், இதெல்லாம் நடக்கின்ற காரியமில்லை என்று ரஷ்ய அதிபர் நிராகரித்து உக்ரைன் மீது படையெடுத்ததும் பழைய சம்பவங்களாகும். ஆனால் இஸ்ரேலில் இருக்கின்ற தலைவரும் ஒரு யூதர், உக்ரைனில் இருக்கின்ற வோலோடிமிர் செலன்ஸ்கியும் ஒரு யூதர். இவர்களுடன் போரிட்டுக் கொண்டிருக்கின்றது மத்திய கிழக்கும் ரஷ்யாவும் என்பது இன்னொரு விடயம். சந்திர மண்டலத்திலே இரண்டு ராக்கெட்டுகள் சந்தித்துக் கொண்டன. ஒன்று அமெரிக்காவுடையது, இன்னொன்று ரஷ்யாவுடையது. ஆனால் இந்த இரண்டும் சந்திர மண்டலத்தில் யூத மொழியில் பேசிக்கொண்டன என்று கூறுகின்றார்கள். இதனுடைய கருத்து, இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் யூத விஞ்ஞானிகளை ரஷ்யாவும் பிடித்து சென்றது, அமெரிக்காவும் பிடித்து சென்றது. இவர்கள் உருவாக்கிய விண்வெளி தொழில்நுட்பங்களே இன்றைய விண்வெளி தொழில்நுட்பமாகும். எனவேதான் யூதர்களுடனான ஒரு மோதலை புட்டின் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதும், அவர் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இழப்பும், உக்ரைன் என்ற நாட்டை மூன்றே மூன்று நாட்களில் வென்று விடலாம் என்கின்ற அவருடைய கனவு மூன்றாவது ஆண்டிற்குள் நுழைந்தும் வெல்ல முடியாமல் அவரே ஆபத்தான இடத்தில் சிக்கப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு அறிவு சென்றிருக்கின்றது. எனவே போர் என்பது படைகளோ ஆயுதமோ பெரிய நாடோ அல்ல, அறிவியல் போரே 21ஆம் நூற்றாண்டின் போர் என்பதற்கு இந்த போர் சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. AI தொழில்நுட்பம் இவர்களை எங்கே இருக்கின்றது என்று கண்டுபிடித்துவிடும். இவர்கள் தொலைபேசியிலோ கூட்டத்திலோ பேசினால் இவர்களுடைய குரலை கேட்டறிந்த பின்னதாக உலகத்தின் எந்த மூலையில் இவர்கள் இருந்தாலும் அந்த குரலை வைத்து இந்த இடத்தில் இவர் இருக்கின்றார் என்று இன்றைய AI தொழில்நுட்பம் கூறும். அதன் பின்னர் குறி தவறாத தைவானில் தயாரிக்கப்பட்ட சிப்கள், அந்த ஒரு சிப் இருந்தாலே 1 மீட்டர் இடைவெளிக்கு உள்ளே ஏவுகணை சரியாக விழும். விழுந்தால் அவர்கள் உயிர் வாழ முடியாது. இதுதான் ஹசன் நசருல்லாவிற்கு லெபனானில் நடைபெற்றது. இதுதான் ஹமாஸ் தலைவர்களுக்கும் நடைபெற்றது. எனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் AI தொழில்நுட்ப போர், அது ஆரம்பித்து விட்டது. ஆனால் அது வெளிப்படையாக பேசப்படவில்லை. இதுதான் இந்த சம்பவங்களுடைய தொகுப்பாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது சிறப்பு காரியாலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.